ஒரு மிக்சி ஜாரில் 2 கப் அளவுக்கு நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சும்மா ரஃபாக சாப் பண்ணால் போதும், அரைக்க தான் போகிறோம். இது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்துட்டு கழுவிட்டு சேர்த்துக்கலாம். புளியை ஊற வைக்க தேவையில்ல, ஜஸ்ட் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம், மண்ணெல்லாம் இருக்கும். இது கூடவே ஒரு 20 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா அது. உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைனாக்கா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் உங்கள் காரத்துக்கு தக்கன. இது கூடவே கல்லுப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்செடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி எடுத்திருக்க கீரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா செங்கீரைன்னு சொல்லுவாங்க, சிகப்பு கலரில் இருக்கும் இல்லையா, அந்த கீரை தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். பொடியாக நறுக்குனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4.5 கப் கிட்டே எனக்கு வந்திருக்கு. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 10 பல் பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே லைட்டாக ஒரு தடவை வதக்கிட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சு அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் சேர்த்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் அரைச்சி இப்போ இந்த வாணலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே சேர்த்துட்டு நான் ஒரு 1/2 கப் கிட்ட வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இது திக்காக ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, அது வரைக்கும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். மூடி போட்டு குக் பண்ணுங்கள், ஏன்னா வந்துட்டு இது கொதிக்கும் போது மேலே கையில் படும். இப்போ ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா திக்காக ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப திக்காகக்கூடாது, திக்காக ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். அப்போ தான் கீரை வந்துட்டு இது திக்காகும் போது இது கூடவே சேர்ந்து வேகும். கீரையை சேர்த்துட்டு கரண்டியால் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு 3/4 கப்பு கிட்ட நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். கீரையை வந்துட்டு ஒரே வாட்டி நல்லா ஒரு திருப்பி திருப்பிட்டு 3/4 கப் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி திருப்பி இதை வேக வைக்கணும். அதாவது திக்காக நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் இதை நல்லா வேக வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து கரண்டியால் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது அடி பிடிக்காது, பட் திக்காக ஆரம்பிக்கும் போது ஓரத்தில் நல்லா எடுத்து விட்டு கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னாக்கா நல்லா உங்களுக்கு சுருண்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வந்துட்டு ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்படி வானலில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும், இந்த மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்புலேருந்து இறக்கிட வேண்டியதுதான். ரொம்பவே டேஸ்டியான senkeerai thokku ரெடி. இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணால் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்தி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.